Friends எல்லோருக்குமே வணக்கம். நம்ம பார்க்குறது லேயரிங் மெத்தட் பதியம். இந்த பதியத்தை ஒரு ரோஜா செடிக்கு போட்டு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே நம்ம சேனலில் வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவில் இந்த பதியத்தோட ரிசல்ட்டு நான் கொடுக்கல. நம்ம சப்ஸ்கிரைபர் செந்தில் அவர்கள் இப்போ அந்த பதியம் எப்படி இருக்குது, அதோட ரிசல்ட்டை காட்டுங்கன்னு கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க. இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம பதியம் போட்டோம்னா நாற்பத்தஞ்சு நாள் இல்லைன்னா ஐம்பது நாள் கழித்து தாய் செடியிலேருந்து பதியத்தை கட் பண்ணி எடுத்துருவோம். அந்த பதியமும் நல்லா வேர் விட்டு நல்லா வேகமாகவே வளரும் தனியாக நடவு பண்ண அப்புறம். போன தடவை என்னாச்சுன்னா, நான் பதியத்தை வழக்கமாக கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்த மறுநாளே பார்த்தோன்னா ரொம்ப வாடி போய் இருந்துச்சு. சரின்னு தொட்டியிலேருந்து எடுத்து பார்த்தோன்னா அந்த பதியம் வேரே விடாமல் இருந்திருக்கு. பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி பூஞ்சை தொட்டு மாதிரி இருந்தது. நம்ம அந்த கத்தியை வச்சு அப்படியே கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு பதியம் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த இடம்லாம் அந்த பூசணம் பிடிச்ச மாதிரி இருந்தது. அதனால தான் இந்த முறை இந்த பதியம் எந்த அளவுக்கு வேர் விட்டுருக்குன்னு நான் பார்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த பதியம் எந்த அளவுக்கு வேர் விட்டுருக்குன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வழக்கமாக எல்லா வாட்டியும் நான் பதியம் போட்டால் ஒரு பத்து நாள்லலாம் எடுத்து பார்ப்பேன். அது எந்த அளவுக்கு அதில் மாற்றம் இருக்குது, வேர் வர ஆரம்பிக்குதா அப்படின்லாம் பார்ப்பேன். கட்டிங் மெத்தடில் பதியம் போட்டால் கூட எடுத்து பார்ப்பேன், அது என்னோடய பழக்கம். இப்போ இந்த பதியத்தோட ரிசல்ட்டை நான் எடுத்து தான் காட்ட போகிறேன் உங்களுக்கு. அப்படி நீங்கள் பார்க்குறதுனால பதியம் போடுற பதியம் மேலே ஒரு நம்பிக்கையும் ஏற்படும், நீங்களும் தைரியமாக பதியம் போடுவீங்க. நம்ம சேனலில் நான் எதையுமே உங்களுக்கு விளக்கமாக சொல்லித்தரணும்னு தான் நினைப்பேன். இந்த மாதிரி தான் நம்ம பதியம் போட்டோம். தேங்காய் நார் கழிவு மண் எல்லாம் கலந்து வச்சுட்டு கடைசியில் கொஞ்சம் தேங்காய் நார் மண் எல்லாம் போட்டு மூடிட்டோம். அப்புறம் வழக்கமாக தண்ணி தெளிச்சுக்கிட்டே வந்தோம். நான் அந்த சக்ஸஸ் ஆகாத பதியம்னு சொன்னது இதை தான். எல்லா வாட்டியுமே நான் பதியம் போட்டால் இடையில எடுத்து பார்ப்பேன். இந்த பதியத்துக்கு மட்டும் நான் இடையில எடுத்து பார்க்கல. கட் பண்ணி எடுத்து மறுநாள் லைட்டாக வாடின மாதிரி இருந்தது. நான் நிழலில் வச்சு தண்ணி ஊற்றி பார்த்தேன். அதுக்கு மறுநாள் இந்த மாதிரி ரொம்ப வாடிடுச்சு. சரின்னு மண்ணுலேருந்து பிடுங்கி பார்த்தோன்னா சுத்தமாக இந்த மாதிரி வேரே இல்லாமல் இருந்தது. அந்த கத்தியை வச்சு கீறி விட்ட இடம் இருக்குது பார்த்தீங்களா, லைட்டாக வீ வேர் வர்றதுக்காக நம்ம கீறி விடுவோம் பார்த்தீங்களா, அந்த இடம் வெள்ளையாக பூஞ்சனம் பிடிச்ச மாதிரி இருந்தது. நான் கையை விட்டு அப்படியே தேய்ச்சி பார்த்தேன். இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், சக்ஸஸ் ஆகாமல். அதனால தான் நம்ம இப்போ இந்த அந்த லேயரிங் மெத்தட் பதியம் எந்த அளவுக்கு வேர் வந்திருக்குன்னு பார்க்க போகிறோம். வேர் வரலைன்னா கூட திருப்பி இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம பதியத்தை தாய் செடியிலேருந்து கட் பண்ணி எடுக்காமலே வேர் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம கட்டி வச்சிருக்கிறதெல்லாம் பிரிச்சிடலாம்.
இதே இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம மேலே இருக்கிற தேங்காய் நாரெல்லாம் எடுத்துடலாம். மேல் பக்கத்துலலாம் வேர் இல்லை, இந்த தேங்காய் நார் கூட எடுத்துடலாம். இப்போ விரலில் மாட்டி ஒரு வேர் கட்டாகுது பாருங்க. வேர் அந்த அளவுக்கு நிறையா விடலை, ஃபுல்லாக எடுத்து பார்த்தா தெரியும். இந்த மேல் பக்கத்து கணுவுலேருந்து வேர் வந்திருக்கு பாருங்க, ஒரு கொத்தாக வந்திருக்கு. ஆனால் நம்ம கீறி விட்ட இடத்துல இருந்து வரல. கீறி விட்ட இடத்துல ஒரு மாதிரி அப்படியே இருக்குது, ஆனால் வேர் இல்லை. அதுக்கு மேல் பக்கத்துலேயும் ஒரு கொஞ்சமாக வேர் இருக்குது, அது என் கைப்பட்டு கொஞ்சம் கட் ஆயிடுச்சு. இப்போ தான் மேலே வர ஆரம்பிக்குது. வர ஆரம்பிச்சதுன்னா இன்னொரு பத்து நாளில் நல்லா வேர் வந்துடும். நம்ம பழைய மாதிரியே அந்த டப்பாவை வச்சு மண்கலவை போட்டு நல்லா டைட்டாக கட்டி வச்சிடணும். தண்ணியும் நல்லா தவறாமல் தெளிச்சுக்கிட்டு வந்தோம்னா அந்த மேலே வந்திருக்கு பார்த்தீங்களா வேர், அது நல்லா வந்துடும். ரெண்டு இடத்துல வந்திருக்கு பாருங்க, அது நல்லா கொத்தாக வர ஆரம்பிச்சிடும். இப்போ நான் பழைய மாதிரியே இந்த டப்பாவை வச்சு கட்டி மண்கலவை நிரப்பிட்டேன். இன்னொரு ரெண்டு வாரம் அப்படியே விட்டுடலாம். நல்லா தண்ணி ஊற்றிக்கிட்டே வரணும். நல்லா மழை பெய்கிற நேரமாக பார்த்து தாய் செடியிலேருந்து பதியத்தை கட் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம சாமந்தி நாற்றுகளை பற்றி பார்க்கலாம். ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி ஆன்லைனில் சாமந்தி நாற்றுகள் வாங்கி அந்த சாமந்தி நாற்றுகளை நடவு பண்ணி நான் வீடியோவாக வெளியிட்டிருந்தேன். இந்த சாமந்தி நாற்றுகள்லாம் இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம சப்ஸ்கிரைபர் கோகுல் கோவிந்தராஜ் அவர்கள் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. இப்போ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஆன்லைனில் சாமந்தி நாற்றுகள்லாம் வாங்கி நடவு பண்ணால் அந்த நாற்றுகள்லாம் சரியாக வளராமல் போயிடும். ஆனால் நம்ம சாமந்தி நாற்றுகள் இப்போ ரொம்ப நல்லாவே வளர்ந்துருக்கு. இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சாமந்தி நாற்றுகள்லாம் நல்லாவே இருக்குது பாருங்க. ஒரு செடியில் லைட்டாக மொட்டு வந்த மாதிரி கூட இருக்குது பாருங்க.
இப்போ ஆகஸ்ட் மந்த் ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து தனித்தனியாக தொட்டிகளில் வச்சா நல்லா வளர்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நான் ஒரு சில காரணங்களுக்காக அந்த மாதிரி நடவு பண்ணலை. நீங்கள் உங்கள் வீட்டு செடிகளை இந்த மாதிரி மொத்தமாக வைக்காதுங்க, தனித்தனி தொட்டிகளில் நடவு பண்ணுங்கள். லாஸ்ட்டில் பாருங்கள், போன வாரம் எங்கள் சொந்தக்காரங்க வீட்டிலேருந்து ஒரு ரெண்டு மூணு கலர் எடுத்துகிட்டு வந்து நடவு பண்ணியிருக்கேன். அது அந்த லாஸ்ட்டில் இருக்கு பாருங்கள். இந்த பெரிய செடி எல்லாமே ஆன்லைனில் வாங்கினது தான். எல்லாமே நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இந்த ரோஜா தொட்டிக்குலேயும் ஒரு மூணு செடி இருக்குது பாருங்கள். இது ஒரு செடி, அந்த சைடு ஒரு செடி நிற்கி பாருங்கள். இன்னொரு செடி ரொம்ப குட்டியாக இருக்குது. நான் அது வச்சது அப்படி துளிர்க்கலன்னு நினச்சேன், இப்போ அடியிலேருந்து துளிர்த்து வருது. அதுக்கப்புறம் நம்ம ஆன்லைனில் வாங்கின செடியிலேருந்தே கொஞ்சமாக கட் பண்ணி ஒரு சின்ன தொட்டியில் பதியம் வச்சேன். அந்த பதியம் கூட நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது நம்ம போட்ட பதியம். பக்கத்தில் இருக்கிறது அந்த ஆன்லைனில் வாங்கின சாமந்தி நாற்று. பெருச்சாளி தோண்டி போட்டு மறுபடியும் நடவு பண்ணி அது சின்னதாகவே இருக்குது. எனக்கு சாமந்தி செடிகளை கலர் கலராக வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். போன சீசனில் சாமந்தி வளர்ப்பில் நான் ஒரு பெரிய மிஸ்டேக்கை பண்ணேன். சாமந்தியை பதியம் போடுறது எப்படின்னையும் வீடியோவாக கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை என் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.